ஓஹோ, இதை வேற பண்ணிருக்கீங்களா? இவ்வளவு விஷயத்த பண்ணிட்டு தான் அப்புறம் நேத்து உட்காந்து ஒப்பாரி வச்சுட்டு இருந்தீங்களா? கூச்சமா இல்ல? உங்களுக்கான விஷயத்த நீங்களே பெருசாக்கி ஊதி பேச வச்சிருந்திருக்கீங்க. பேச வச்சுட்டு அப்புறம் நீங்களே வந்திருந்துட்டு என்னோட பர்சனல் விஷயத்தை பத்தி பேசுறாங்க, என்ன ஹர்ட் பண்றாங்க, என்ன அசிங்கப்படுத்துறாங்க, ஒரு பெண் இந்த சொசைட்டில வாழ முடியலையா, ஒரு பெண் இந்த சொசைட்டில ஒரு பையன் கூட பேசினாலே தப்பா, ஆஹா ஓஹோ அப்படின்னு சொல்லிட்டு என்னெல்லாமோ பண்ணியக்கா, என்னெல்லாமோ பண்ணியக்கா, காடு காடா தூக்குனியக்கா. நேத்து திவ்யாவும் சாண்ட்ராவும் சொன்ன பிறகுதானே தெரியுது நீ தான் அந்த பிரச்சனையை பெருசாக்கி இருந்திருக்கனே. ஆக்சுவலா நேத்து நமக்கு என்ன தெரியும், விஜே பாரு ஒயில் கார்ட்ஸ்ட போயிட்டு அவங்களுக்கான கண்டென்ட்டை தெரிஞ்சுக்கிட்டாங்க, அப்படிதானே? அவங்களுக்கான கண்டென்ட் வெளியே எப்படி போயிருக்குது, காமுக்கும் அவங்கள தொடர்பு வந்து காமுக்கும் அவங்களுக்கும் இருக்க தொடர்பு வந்து மக்கள் மத்தியில் எப்படி பேசப்பட்டிருக்கு அப்படிங்கிறத அவங்க கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு மட்டும் தான் நமக்கு தெரியும், ஓகேவா? ஏன்னா அதை தான் நேற்று மேனிபுலேட் பண்ணிட்டு இருந்தாங்க. என்னோட விஷயத்தை இவங்க பேசி பேசி என்ன அசிங்கப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அக்கா மேனிபுலேட் பண்ணாங்க. பட் அக்கா இன்னொரு விஷயத்தையும் பண்ணியிருந்திருக்காங்க. என்னன்னா, அக்கா நைட்டு உட்காந்து, அதாவது முந்தானத்து நைட்டு உட்காந்து ஒயில் கார்டு வந்த அன்னைக்கு நைட்டு அவங்ககிட்ட போய் உட்காந்து அக்காக்கான கண்டென்ட் எல்லாம் கேட்டு தெரிஞ்சுட்டு அந்த ஒயில் கார்ட்ஸ் கிட்ட எல்லாம் என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? ஓகே, காமு கிட்ட கொஞ்சம் பேசுறீங்களா, அவங்ககிட்டே கொஞ்சம் பேசுறீங்க, அவன் தான் கொஞ்சம் கோவமா இருக்கான், அவங்ககிட்டே கொஞ்சம் பேசி புரிய வைக்கிறீங்களா, எனக்காண்டி இதை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அக்கா ஒயில்ஸ் கார்டு கிட்ட சொல்லியிருக்காங்க. ஒயில்ஸ் கார்டு கையெல்லாம் பிடிச்சி அக்கா எனக்காண்டி பேசுங்கக்கா ப்ளீஸ்க்கான்னு சொல்லிட்டு பயங்கரமான வேலையை பார்த்துட்டு அப்புறம் அவங்களே உட்காந்து என்ன அசிங்கப்படுத்துறாங்க, என்னை பத்தி வெளியே பேசுறாங்க, என்னை பத்தி தேவையில்லாம அவதூறு பரப்புறாங்கன்னு சொல்லிட்டு நேற்று என்னெல்லாமோ பண்ணியக்கா. நேற்று இந்த விஷயத்தெல்லாம் கேட்ட பிறகு எனக்கே தெரியுது எங்க அக்கா இவ்வளவு பெரிய மேனிபுலேட்டரான்னு சொல்லிட்டு. இதுல பெரிய ஷாக் என்னன்னா, அங்க இந்த கண்டென்ட்டே தெரியாம வியானா, விக்கல் சுக்ரம், காமுல்லாம் உட்காந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, என்னது இது இப்படி நடந்திருக்கா, அப்படி நடந்திருக்கா, அப்படி நடந்துச்சு, ஜெயிலுக்குள்ள அப்படி நடந்துச்சான்னு சொல்லிட்டு அவங்க வேற உட்காந்து ஷாக் ஆயிட்டு இருக்காங்க. ஜெயில் மேட்டரை வேற ஒரு சில மேட்டரை உடைச்சாங்க. என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத மொத்தமா பாத்துடலாம். அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயத்தை நான் சேர்த்து சொல்லி ஆகணும். நேத்து தண்ணி பழம் சாண்ட்ரா கிட்ட உட்காந்து ஒரு ரெண்டு மூணு மணி நேரமா சண்டை போட்டாப்ல. அந்த சண்டையே இவங்க கிரிஞ்சின்னு சொன்னது, அப்புறம் தண்ணி பழம் சாண்ட்ராவை பார்த்து பேட் கேரக்டர்னு சொன்னது. ஆக்சுவலா அங்க பேட் கேரக்டர்னு தண்ணி பழம் மென்ஷனே பண்ணல போல, சேம் கேரக்டர்னு தான் சொல்லியிருந்திருக்காப்ல. யாரை பத்தியே பேசியிருந்திருக்காங்க, நீங்க பண்றதெல்லாம் ரொம்ப தப்பு, இந்த மாதிரி பண்ணக்கூடாது, இந்த மாதிரி பண்ணிருக்கீங்கன்னு சொல்லிட்டு யாரை பத்தியே பேசியிருக்காங்க. பேசிட்டு அப்படியே சாண்ட்ரா கிட்ட வந்துட்டு சாண்ட்ராவும் அதே தான் சேம் கேரக்டர் அப்படிதான் பேசியிருக்காப்ல. பேட் கேரக்டர்னு எங்கேயுமே வார்த்தை விடல போல. அதை காலங்காத்தால குறும்படம் எடுத்து போட்டாங்க. அதை அங்க அவ்வளவு விஷயம் பண்ணிட்டு மலிப்பிட்டு நம்ம தலைவன் விஜே பாருட்ட உட்காந்து ஒரு சில விஷயங்கள் பேசினாங்க. முக்கியமா விஜே பாரும் தண்ணி பழமும் அப்பா இந்த வீட்டுக்கு மிகப்பெரிய கேமர்ஸ் மாதிரி தான் பேசிக்கிறாங்க, ஏதோ அவங்க தான் அந்த வீட்டுக்குள்ள இருக்க எல்லாரையும் அப்படியே எவிக் பண்ணி அனுப்பிட்டு இருக்க மாதிரி உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத மொத்தமா பார்த்துடலாம். ஸோ வீட்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும். மறக்காம லைக்கை தட்டிக்கோங்க. நேற்று பார்த்தீங்கன்னா நைட்டு நம்ம சாண்ட்ரா, பிரஜன், Divya, விக்கல் சுக்ரம், அப்புறம் காமு மாமா, இந்த அஞ்சு பேரும் வெளியே உட்காந்து சும்மா பேசிட்டு இருந்தாங்க, ஓகேவா? அப்படி பேசிட்டு இருக்கும்போது அமித்தை பத்தி ஃபர்ஸ்ட் பேசிட்டு இருந்தாங்க. ஏன்னா அமித்தை பொறுத்த வரைக்கும் நீங்க கவனிச்சிருப்பீங்க, எல்லாரும் கூட ஒரு மாதிரி மிங்கிள் ஆயிட்டார். எல்லாரும் கூட மிங்கிள் ஆகி எல்லாரும் கூட ஜாலியா பேசிக்கிட்டு ஒரு மாதிரி கனெக்ட் ஆகிட்டு எல்லா எல்லா விஷயத்தையும் உள்ள ஷேர் பண்ணிட்டு ஒரு மாதிரி மிங்கிள் ஆயிட்டாப்ல. அப்போ அவங்கள பத்தி உள்ள பேசிட்டு இருந்தாங்க. அமித் வந்து எல்லாரும் கூட சேர்ந்துட்டாரு, அமித் தனியாக கேம் ஆடுவார்னு பார்த்தா எல்லாரும் கூட சேர்ந்து கேம் ஆடிட்டு இருக்காரு. சரி ஓகே, அது அவருக்கான கேம் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. அப்படி பேசிட்டு இருக்கும்போதே காமு மாமா ஏதோ ஒரு விஷயத்தை கேட்கிறாப்ல. காமு மாமா விஜே பார்வதிக்கான கண்டென்ட் தான் ஏதோ சொல்லியிருப்பான்னு நினைக்கிறேன். இது ஆக்சுவலாக அந்த இடத்துல Divya வந்து காமு மாமா பத்தி சொல்லிட்டு இருந்தாங்க. நான் வந்து காமு கூட ஒர்க் பண்ணியிருக்கேன், காமு பத்தி எனக்கு தெரியும் அவன் எப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இங்கே வந்து ஏன் இப்படி பண்ணான்னு எனக்கு தெரியல. அது காமு வெளியே போய் பார்க்கும்போது அவனுக்கே புரியும், நான் இப்படி நான் ஏன் இப்படி சொன்னேன்னு சொல்லிட்டு அவனுக்கே புரியும். நீ வெளியே போய் பார்த்துட்டு எனக்கு கால் பண்ணுடான்னு சொல்லிட்டு நார்மலாக இவங்க பேசிட்டு இருக்காங்க. அப்படி பேசிட்டு இருக்கும்போது அங்கே டக்குன்னு விக்கல் சுக்கரம் இருக்காப்புல, வியானா அவர்கள் வந்தாச்சு. ஓகேவா, இவங்கெல்லாம் வந்துட்டாங்க. இவங்கெல்லாம் வந்தோடனே என்ன கேட்க ஆரம்பிச்சாங்கன்னா, அது என்னதான் பிரச்சனை, எப்படி தான் போயிருக்கு, ஏன் இவ்வளோ பெருசாக போயிட்டு இருக்குது, அந்த விஷயத்தை பற்றி இதுக்கப்புறம் பேச வேணாம்னு அவங்க சொல்லிட்டாங்கல்ல, நீங்கள் விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி வியானா சொல்றாங்க. உடனே அந்த இடத்துல Divya வும் சாண்ட்ராவும் என்ன சொல்றாங்கன்னா, இங்க பாருங்க, நாங்கள் அவங்க கண்டென்ட் எங்கேயுமே பேசல, நாங்கள் எந்த இடத்துலையுமே அந்த கண்டென்ட்டை பேசல, அவங்களா தான் நைட்டு எங்கிட்ட வந்து உட்காந்து பேசினாங்க. தூங்கிட்டு இருந்த எங்களை முழிப்பாட்டி உட்காந்து கண்டென்ட்லாம் பேசி முடிச்சுட்டு எனக்காக காமுக்கிட்டே போய் பேசுங்கன்னு சொல்லிட்டு எங்கள் கையை பிடிச்சி கெஞ்சினாங்க. எல்லா விஷயத்தையும் பண்ணிட்டு இப்போ நாங்கள் தான் உங்களுக்கான கண்டென்ட்டை வந்து வெளியே பரப்பணும்னு சொல்லி திருப்பி பேசிட்டு இருக்காங்க. இது ரொம்ப பெரிய தப்பு, நாங்கள் அப்படி எதுவுமே பண்ணல. அது மட்டும் இல்லாமல் அவங்க பண்ண விஷயத்தெல்லாம் கேட்டிங்கன்னா நீங்களே வந்து காரி துப்புவீங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்களை பண்ணியிருக்காங்க. இந்த show full and full adult கண்டென்ட்டாக தான் போயிட்டு இருந்து மக்கள் யாருமே இந்த ஷோவை ரசிக்க முடியல, அந்த அளவுக்கு ரொம்ப கேவலமாக அந்த ஷோவை கொண்டு போயிட்டு இருந்தீங்கன்னு சொல்லிட்டு சாண்ட்ரா போட்டு உடைக்கிறாங்க. அப்போ அந்த இடத்துல வியானா கேட்குறாங்க, அப்படியா போச்சு, அவ்வளோ மோசமாக போச்சு, ஃபுல்லாகவே அடல்ட் கண்டென்ட்டா, என்ன மாதிரி கண்டென்ட் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு வியானா கேட்ட உடனே சாண்ட்ரா ஒரே வார்த்தை சொல்லிட்டாங்க, இல்லை அதை நான் சொல்ல முடியாது, அந்த டாபிக் இதுக்கப்புறம் நான் பேச விரும்பல, நீ வெளியே போன பிறகு எபிசோட ஒரு தடவை பாரு, உனக்கே தெரியும். முக்கியமாக அந்த ஜெயில், இவங்க ரெண்டு பேரும் ஜெயிலில் போட்டு இருந்தல, அந்த ஜெயிலுக்கான எபிசோட்ல போய் பார்த்தா உனக்கு தெரியும் என்ன நடந்திருக்குன்னு சொல்லிட்டு அவ்வளோ விஷயங்களை பண்ணி வச்சிருக்காங்க. அவ்வளோ விஷயங்களை பண்ணி வச்சுட்டு அப்புறம் நாங்கள் வந்து அவங்களுக்கான பர்சனல் விஷயத்த சொல்கிறோன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. வெளியே மக்கள் காரி துப்பிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி உடச்சிட்டாங்க. அப்போ அங்கே இருந்த விக்கல் சுக்கரமும் வியானாக்கும் புரியல, என்ன நடந்துச்சு ஜெயிலில் என்ன நடந்துச்சுன்னு சொல்லி ரெண்டு பேர் கேட்குறாங்க. பட் இவங்க சொல்லலை, அதை நாங்கள் சொல்ல மாட்டோம், நீங்கள் விட்டுருங்க, வெளியே போய் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்கன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அந்த இடத்துல பிரச்சனை சொல்லிட்டாப்ல, காமு நீ வெளியே போய் பார்த்துட்டு எபிசோட் பா வெளியே போய் எபிசோட் பார்த்துட்டு எனக்கு ஃபோன் அடி இல்லாட்டினா என் வீட்டுக்கே வா, என் வீட்டுக்கே வந்து பேச, நாங்கள் ஏன் இப்படி சொன்னோன்னு சொல்லிட்டு உனக்கு அப்போ புரியும்னு சொல்லி சொல்லி முடிக்கிறாங்க. என்ன நடந்துச்சு அப்படி? ரெண்டு பேரும் உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க, கண்ணாடியில் போஸ்ட் கொடுத்தாங்க, அப்புறம் ஒரு மாதிரி மாற்றி மாற்றி வலிஞ்சிட்டு இருந்தாங்க, நடந்துச்சு. பட் ஏதோ எல்லையை தாண்டி ஏதோ நடந்துருந்துருக்கும் போல அந்த விஷயத்தை தான் அவங்க அந்த இடத்துல மென்ஷன் பண்ணுறாங்க. இந்த மாதிரி மாற்றி மாற்றி பேசிட்டு இருக்காங்க. ஓகேவா, இதை பேசி முடிச்ச பிறகு தான் வீட்டுக்குள்ள போயிட்டு நம்ம சாண்ட்ராவும் தண்ணி பழமும் சண்டையை போட்டிருப்பாங்க. அந்த சண்டை ஒரு ரெண்டு மணி நேரம் போச்சு நண்பர்களே, பயங்கரமாக போச்சு. அப்பா மாற்றி மாற்றி எல்லாரும் சேர்ந்து இவங்க பேட் கேரக்டர்னு சொல்ல, அவர் கிரிஞ்சுன்னு சொல்ல, ரெண்டு மாற்றி மாற்றி ஒரே வார்த்தையை பிடிச்சி வச்சு ரெண்டு மணி நேரம் ஒப்பாரி வச்சிருப்பாங்க. இது முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம விஜே பார்வதிட்டு போய் உட்காந்து நம்ம தண்ணி பழம் பேசுறாரு. அப்போ விஜே பார்வதி என்ன சொல்றாங்கன்னா, அவங்க எல்லாம் சும்மா சீன் போடுறாங்க, விடுங்க பார்த்துக்கலாம், நம்ம தான் அந்த வீட்டுக்குள்ள இருக்கணும், அவங்கள நம்ம அடிச்சு விரட்டுறோம், பார்த்துக்கலாம் விடுங்க, அவங்க சும்மா பேசிட்டு இருப்பாங்க, பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. இதெல்லாம் பேசி முடிச்சுட்டு திருப்பி அங்கே அங்கே நிறைய சம்பவம் நடந்துச்சு. விக்கல் சுக்கிரம்பு வியானா வியானாலாம் தேவையில்லாம ஸ்கிரீன் ஸ்பேஸ் எடுக்கிறாங்க பேர்ல. உங்க பேர் என்ன, Divya கிட்ட போயிட்டு காலங்காத்தால் நீங்க வந்து தேவையில்லாம முழிச்சு உட்காந்து பேசிட்டு இருக்கீங்க, அது எனக்கு ரொம்ப டிஸ்டர்பா இருக்குன்னு சொல்லிட்டு எதுக்கு சொல்றாங்க ஏன் சொல்றாங்கன்னு தெரியாம சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு காலைல அப்படி யாருமே முழிச்சு உட்காந்து பேசவே இல்லையா, சும்மா அந்த ஸ்கிரீன் ஸ்பேஸ் எடுக்கணும்னு சொல்லிட்டு தேவையில்லாம அந்த கிரிஞ்சி வியானா வந்து என்னத்தையும் பண்ணிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம அக்காவும் நம்ம தண்ணி பழமும் அந்த ஃப்ளவர் பெட்டில் உட்காந்து ஒரு இது பண்ணுறாங்க. இங்கே பாருங்க, இந்த வீட்டுக்குள்ள யார் யாரெல்லாமோ உட்காந்துருக்காங்க. நம்ம இதுக்கப்புறம் அடிச்சு ஆடணும், எந்த கூட்டத்துலையும் சேரக்கூடாது, நம்ம யாருன்னு காமிக்கணும், அவங்க எல்லாம் தேவையில்லாத வேலையை பார்த்துட்டு இருக்காங்க, அதை நம்ம உடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்கிறாங்க. அதுக்கு ஆப்போசிட்லேருந்து தண்ணி பழம் ஆமாம் ரொம்ப ஓவராக பண்ணுறாங்க, வேனுக்குன்னே கண்டென்ட் எடுக்கிறாங்க, நான் ஒரு வார்த்தை சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு அந்த வார்த்தையை பிடிச்சி வச்சுட்டு வீம்புக்கு ஒரு கண்டென்ட் எடுக்க ட்ரை பண்ணுறாங்க, அதெல்லாம் கடவுள் பார்த்துப்பாங்க, கடவுளுக்கு எல்லாமே தெரியும்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாங்க. சொல்லி முடிச்சோன்னே ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வாரம் நம்ம யாருன்னு காட்டுறோம், எந்த ஒரு கூட்டத்திலையும் சேரக்கூடாது, எல்லாருமே கூட்டம் சேர்ந்து ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருக்காங்க, நம்ம யாருன்னு காட்டுறோம் இந்த வாரம்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசிட்டு இருக்காங்க. அதை பார்க்கும்போது எனக்கு சிரிக்கவா அளவானே தெரியல. ஏன்னா ரெண்டு பேரும் எதேதோ சொல்லி சொல்லி சிரிச்சு சிரிச்சு அந்த விஷயத்த பேசிட்டு இருக்காங்க. அங்க சிரிப்பு அந்த மாதிரி எனக்கு தெரியல. இதுல காமு பத்திலாம் ஒரு சில விஷயங்கள் பேசினாங்க. நல்ல வேளை காமு எஸ்கேப் ஆயிட்டாப்ல, அந்த பக்கமா ஓடிட்டாப்ல. இதுக்கப்புறம் இங்க இருந்து நம்ம பேர் இன்னும் கொஞ்சம் கெட்டு போயிருன்னு சொல்லிட்டு அந்த மனுஷன் எந்திரிச்சு ஓடிட்டாப்ல. இப்போ எனக்கு தெரிஞ்சு தண்ணி பழம் தான் மாட்டிருக்காப்ல. ஆனா இவங்க எல்லாருக்குமே எனக்கு தெரிஞ்சு பொறாம ப்ரோ. அதாவது இவங்க எல்லாருக்கும் இல்ல, இந்த ரெண்டு பேருக்கும் எனக்கு தெரிஞ்சு பயங்கரமா பொறாம இருக்கு ப்ரோ. விஜே பார்வை பொறுத்தவரைக்கும் வேற யாருக்கா நல்ல பேர் கிடைச்சிட்டாலோ, இல்ல அவங்க ஒரு அவங்களுக்கு ஒரு பொசிஷன் கிடைச்சிட்டாலோ, இல்ல அவங்க நல்லா பேசிட்டாலோ உடனே பத்திக்கிட்டு வந்துருது. உடனே அந்த ஆளை பிடிச்சி அடிச்சிடணும், ஏதோ ஒன்று பண்ணிடணும். நல்லா பாருங்க, லிவிங் ஏரியாவில் உட்காந்து யாராவது நல்லபடியாக பேசினா உடனே அங்கே மூக்கை கொண்டு விட்டு ஏதாவது ஒன்று பேசி மொக்க வாங்கிட்டு இருப்பாங்க. இல்லைன்னா அந்த அந்த லிவிங் ஏரியா ஒரு மாதிரி அசிங்கம் ஆக்கிடுவாங்க, குப்பை ஆக்கிடுவாங்க. அதே மாதிரி தான் தண்ணி பழம். தண்ணி பழத்துக்கு ஆப்போசிட்ல யாராச்சும் நல்ல ஸ்கில்ஸை காமிச்சிட்டாலோ, இல்லை அவங்க வந்து நல்ல விஷயமா பேசிட்டாலோ, இல்லை நல்ல விதமா எடுத்து கொண்டு போயிட்டாலோ அவர் தான் கரெக்டு, மற்ற எல்லாருமே தப்பு அப்படின்ற மாதிரி ஒன்று பண்ணிட்டு இருப்பாப்புல. இதை தான் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காப்புல. பட் பார்க்கலாம் எங்கே போய் முடிய போதுன்னு எனக்கு தெரியல. ரெண்டு பேரும் சேர்ந்து எதேதோ பிளான் போடுறீங்க பேர்ல என்னென்னமோ பண்ணிட்டு இருக்காங்க. பட் இன்னைக்கு வீட்டுக்குள்ள வச்சிருக்க டாஸ்க்கை வச்சு பார்க்கும்போது இவங்க பிளான்லாம் சக்ஸஸ் ஆகாது. வெளியிருந்து ஒரு மூணு பேர் வராங்கல்ல, அந்த மூணு பேர் தான் அந்த வீட்டுக்குள்ள இருக்க எல்லாரையும் வச்சு செய் செய்ன்னு செய்ய போறாங்க. என்ன நடக்கு, என்ன மாதிரி சம்பவம் நடக்கும் போது எல்லா விஷயத்தையும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்க சொல்லுங்க ப்ரோ, பாரு திவாகர் இந்த ரெண்டு பேரை பத்தி உங்களுக்கான கருத்து என்ன? என்ன பொறுத்தவரைக்கும் இந்த ரெண்டு பேரும் இந்த வீடுகள் என்னதான் கண்டென்ட் கொடுத்தாலும் இந்த பிக் பாஸை குப்பை காடாக்குனது இந்த ரெண்டு பேர் தான் நான் நினைக்கிறேன். இதை பத்தி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.